விக்கி மாடு, ஐ விக்கி மாடு, ஐ ஐ ஐ, நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, புடிச்சு பார், புடிச்சு பார், புடிச்சு பார். ட, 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 டே, அப்பா களமே அதுல. சோற கைத்தட்டு பாப்பா, சோற கைத்தட்டு. மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடுப்பா. மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடு. பாலாவின் அன்பு தம்பி மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடு களத்துல. ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆளு. ஏன் நெருங்கி வா தம்பி, தம்பி மாட்டை புடிங்கப்பா. ஏ இறங்கி மாட்டை புடியா, புடிச்சு பாருயா. ஏ ஒரு ஆள் புடியா.
முதலாளி தான் நின்னுட்டு இருக்கீங்க. மாடு பிடிக்கிறவங்க எல்லாரும் ஓடி போயிட்டீங்களா?
அருமையான மாடு, மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடு வெற்றி பெற்றது.
ஆ?
அண்ணனுக்கு மாடு, அண்ணன் மன்னனுக்கு மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எதுக்கு இப்படி
வீரனுக்கு மாடு தம்பி கருப்பா.
ஐயே, இது ரொம்ப ஜோக்கா இருக்கியா? இது விளையாட்டே இல்ல, ஜோக்கு.
யாரும் பிடிக்க மாட்டாங்க மேடம்.
விளையாட்டே இல்ல, ஜோக்கு.
விக்கி கலர்லயே மாட்டை ஓட்டிட்டு வந்து களத்தை அதிர விட்டுட்டாயா.
போய் பக்கம் மாட்டுக்கிட்ட கீழே கூட இறங்க மாட்டேங்கிறீங்க. ஆ?
இந்த மாடு இருக்கு. ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். புதுக்கோட்டை கணேசன் கருப்பையன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, பரிசு வாங்கிக்க. ஐந்தோடு பாலாக அன்பு தம்பி ஐ விக்கி மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஐயோ பாத்து.
ஏ இந்த மாடு பாயிட்டு பா, கைது போடுங்க. அடுத்த அரை மாடு நாமக்கல் மாவட்டம் எம் புதுப்பட்டி எம்ஆர்வி பிரதர்ஸ் தளபதி கார்த்தி மாடு வெள்ளி என்பா. நாமக்கல் மாவட்டம் என் புதுப்பட்டி என்ஆர்வி பிரதர்ஸ் தளபதி கார்த்தி மாடு வெள்ளி என்பா. தளபதி காத்தாளர்களை வருகிற இருக்கின்றோம்.
இந்த சைட்ல நிக்கிறவங்க மாட்டு மாட்டுக்காரங்கெல்லாம் வெளியில போங்க.
தளபதி காத்தாப்பிள்ளை அவர்கள் வரவில்லை. அவருடைய அன்பு தம்பி தளபதி சுரேஷ் அவர்களை விழா மேடைக்கு வந்து அழைக்கின்றோம்.
இந்த சைட்ல நிக்கிற மாட்டுக்காரங்கெல்லாம் வெளியில போங்க. இங்க ஆட்டோ உள்ள வாங்க, ஆட்டோ.
என்ன மாடு கொம்பு கயிறு போட்டு இழுத்துடா. ஏ ஜீவா சதீஷ் இழுத்துடு சதீஷ்.
என் மாட்டுக்காரர் கீழே இறங்குதுங்களா தம்பி? மாட்டுக்காரன் நீங்க இறங்க அப்ப கீழே இறங்க. அடுத்த மாட்டுக்காரன் இங்கே தான் இறங்கு, கீழே இறங்க தலைவா, கொஞ்சம் இறங்கு, கீழே இறங்கு. ஓடிப்போ, இறங்கு, இறங்குயா. அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் சக்தி என்கின்ற அழகர் மாடுப்பா. இந்த மாடு இருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தள்ளுபடி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டையை புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் சக்தி என்கின்ற அழகர் மாடு. ஆடுல பாக்கணுமா? மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அருமையான மாடு, சூப்பர் மாடியா.